Second first round match Amblapattu versus ADIRAMPATTINAM A B C.
அதனை எதிர்கொள்வார் குணா.
First over போட்டு ஸ்டார்ட் பண்ண முத்தால் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் குணா, நான் ஸ்ட்ரைக்கில் அகில். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டில் அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் கையில் போயிருக்குன்னு சொல்லும்போது மிஸ் ஃபீல்டர் நடந்திருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்? சிறிய தடுமாற்றத்தால்
ரெண்டு ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா குணாவுக்கு காலில் ஒரு இன்ஜுரி, அப்படி இருந்தும் கஷ்டப்பட்டு ஓடி இருக்காங்க. ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. இந்த முறை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டு ஓடலை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க அதிரை. தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு முத்தாள்.
அருமையான கேட்ச்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சாமி, முத்தாரோட ஃபோர்த் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஒரு ஓட்டங்களை
இந்த பால் வரேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் தெளிவாக ஒரு ஃபீல்டரை நிற்க வச்சிருக்காங்க. இதுவும் ஒரு ரன். எஸ், நல்ல த்ரோ. செகண்ட் ஓவர் போட மர்ஃபா. அதில் ஒரு ஓவர் மட்டும் தான் பவர் பிளே. இப்போ இன்னர் சர்க்கிள் நாலு விட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் அகில் இப்போ ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்காங்க. நல்லா ஸ்டாப், ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன் ரஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. எஸ், ரெண்டு ரன். அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல ஸ்டாப்.
சிறந்த ஒரு தடுப்பு பணி,
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பாயிண்ட் தலைக்கு மேலே கிளியர் பண்ணி போயிருக்கு. பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப், சூப்பரான த்ரோ. தெளிவாக கீப்பருக்கு த்ரோவாக அடிச்சிருக்காரு. ஒரு ரன். அவரோட ஃபிஃப்த் ஒன் வெல் லெஃப்ட்டு போனார். டாட் பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். அவரோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை எடுத்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறந்த ஒரு அடி.
அந்த மரத்தில் பட்டா ஓடி எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நான்காகுமா?
பவுண்ட்ரியான்னு பார்த்தா இன்னொரு ஃபீல்டர் சுதாரிச்சுட்டாரு.
நான்கு ஓட்டங்கள்.
பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு போட இசாக் ஸ்ட்ரைக்கில் அகில்.
பணமரத்துக்கு
ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பால் பிச்சுக்கிட்டு போகுது. அங்கே ஃபீல்டர் பின்னாடி தெளிவாக நிற்கிறாங்க. ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா நல்ல த்ரோவாக இருந்தால் ஓட மாட்டாங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு தடுப்பு.
ஒரு ரன்னோட ஸ்டாப் இருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கரா வந்திருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருந்தாரு. தெளிவாக பவுலர் ரெண்டுக்கு அடிச்சிருக்காரு. ஆனால் பேட்ஸ்மேன் போயிட்டாருன்னு நினைக்கிறேன் அகில்.
இரண்டு ஓட்டங்கள்.
இந்த பால் ரெண்டு ரன்.
நல்லது,
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அங்கே கவர்ஸில் கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், ஆறா பவுண்டரின்னு பார்த்தா ஆறு கொடுத்துருக்காங்க.
சிறந்த ஒரு அடி.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
பின்னால் அடிக்க நினைத்தார்.
Dot ball. Next one again up to yorker செம்ம பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் இசா கையில் இருந்து சூப்பராக போட்டுக்கிருக்காரு.
இசாக்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் கையிலே லேண்ட் ஆயிருக்கு.
சிறந்த ஒரு அடி, சிறந்த ஒரு கேட்ச்.
ஆறு அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க. இங்கே மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் முத்தார் பிளேயில் நல்லா போட்டிருந்தாரு, பிடிச்சி போட்டிருந்தாரு. முதல் ஓவரை நாலு ரன்னுக்கு. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கரா போட்டிருக்காங்க. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். இந்த பால் வரேன் ஸ்ட்ரைக்கில் சரத் அவர் மீட் பண்ணுற first one again long on ஃபீல்டரில் சின்ன மிஸ் ஃபீல் நடந்திருக்கு.
ஒரு ஓட்டம்.
இங்கே ஈஸியாக ரெண்டு ரன் மாற்றுறாங்களா பார்த்தா எஸ் ஓட்டாங்க.
நல்ல ஒரு அடி. இரண்டு ஓட்டங்கள்.
அவரோட தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல ஆஃப் ஸ்பின் போட்டிருக்காரு. நல்ல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவுலர் முத்தார்.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அம்பேர்ஸ் கால் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆறு. சிறந்த ஒரு அடி.
நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு போட்ட போல கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. மிட் விக்கெட் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். இல்லை ரெண்டு ரனுக்கான ட்ரையாக கூட இருக்கும். நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், தெளிவான த்ரோ.
நல்லது ஒரு தடுப்பு பணி.
இந்த பால் ஒரு ரன்னோட
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் வெரைட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. அங்கே பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்
ஓவரை சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஆம்பலாப்பட்டு பக்கமாக. கடைசி ஓவரில் பதினாலு வந்திருக்கு. மொத்தமாக நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட ஒரு யங்ஸ்டர் சக்ரியா.
இறுதி ஓவர் ஜக்கரியா அவர்கள் பந்து வீச்சில்
ஃபர்ஸ்ட் ஒன் செம்ம ஃபாஸ்ட்டாக போட்டார். அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் நல்ல டேக்கன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பாலே சக்ரியா பால்ல சிக்ரியாங்கிற மாதிரி பேட்ஸ்மேனை போட்டு கொடுத்து விக்கெட் எடுத்திருக்காரு.
விக்கெட்.
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு யங்ஸ்டர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அமல். அவரோட செகண்ட் ஒன் டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். விலைக்கு போட்டிருக்காரு.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
போன பால் ஒரு வைடு போயிருக்கு. தேர்ட் ஒன் ரீபால் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கீப்பராக பவுலரான்னு பார்த்தா கீப்பர் லிவிட் கேட்டு போயிருக்காங்க. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு கீப்பர் சக்ரியா.
அருமையாக பிடிக்கப்பட்ட கேட்ச்.
ஒரு யங்ஸ்டர் எடுக்கிற இரண்டாவது விக்கெட்.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜேஷ். அகைன் ஓய்டு கோட்டை வரச்சி போட்டிருக்காரு. சூப்பராக போடுறாரு. லைன் லைன்த்தை பிடிச்சி ஒரு யங்ஸ்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சூப்பராக ஆடினார். பாலை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி ஆடினாங்கன்னே சொல்லலாம். இந்த பால் ஒரு ரன்.
அருமையாக அடிக்கப்பட்ட
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இது வரைக்கும் ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டிருக்காரு. கடைசி ஒரு பால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பாயிண்ட் ஃபீல்டர் கையில் பட்டு ஸ்டாப் பண்ணி விட்டார். பவுண்டரி போக அங்கே பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் அடிக்கலைன்னு நினைக்கிறேன்.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டது.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை அந்த எண்ணில் விக்கெட்டான்னு பார்த்தா அங்கேயே ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
மூணு ரன். ஸோ இந்த மூணு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
மூன்று ஓட்டங்கள்
நல்லா போட்டு கொடுத்துருக்காரு யங்ஸ்டர். மூணு ரனுக்கு மொத்தமாக அஞ்சு ரனுக்கு. ஸோ ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருந்தா இந்த பால்ல ஒரு ரன்னாக தான் இருந்திருக்கும்.
பெறலாம்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க ஆம்பலாப்பட்டு. நாற்பத்தி மூணு டார்கெட் ஃப்ரம் ADIRAMPATTINAM. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஹர்சன் மற்றும் தர்சின். பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ராஜேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ராஜேஷ்.
அருமையான ஒரு பந்து வீச்சு ராஜேஷ்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ரன் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற first run.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ஒரு ஓட்டம்.
Third one Rajesh to Rasin.
Raseen.
இந்த முறையும் பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போச்சு. ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேன் not out கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு ராஜேஷ்.
லைன் லைன் லென்த்தையும் தெளிவாக வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு. டாட் பால், மூணாவது டாட் பால்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு. ஆளே இல்லை, கண்டிப்பாக பவுண்டரி போகும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெற்று தந்தது.
செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி ரசின் பேட்ல இருந்து வந்திருக்கு.
ரசின் அவர்கள்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை தூக்கி விட்டுருக்காரு. சிக்கி ஷாட், இதுவும் பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
எஸ், பேக் டு பேக் ரெண்டு பால் ரெண்டு பவுண்டரி, கடைசி ரெண்டு பாலை பவுண்டரியாக மாற்றிருக்காரு ரசின்.
நான்கு ஓட்டங்கள்.
ஸோ பவுண்டரி அடித்து இந்த கிரவுண்டுக்கு செட் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க ADIRAMPATTINAM.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில்
ரெண்டாவது ஓவர் போட சாமி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அருமையான பந்து,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த வீட்டுக்குள்ளேயே போய் விழுந்திருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
ஃபர்ஸ்ட் சிக்ஸ் இவர் பேட்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
பாலோட செகண்ட் ஒன். இந்த முறை.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்ட பால் கீப்பர் கையில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. பேட்ஸ்மேனுமே நகர்ந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரோ எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர்.
விக்கெட்.
பேட்ஸ்மேனா முத்தார் பவுலிங்கில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு போட்ட பாலை கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ரெண்டு ரன்னுக்கான ட்ரையாக கூட இருக்கும். ஸோ இந்த பேட்ஸ்மேன் பாஸாக போயிட்டாரு. த்ரோவையும் அங்கேயே வச்சிட்டாங்க. அதன் காரணமாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
சாமி அவர்களின்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் தட்டி விட்டுருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
இது பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பால் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதையும் கண்டிப்பாக ரெண்டு ரன் மாற்றிடுவாங்க. எஸ் சார், ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன். ரெண்டு ஓவருக்கு பத்தொன்பது. இந்த ஓவரும் அவங்களுக்கு தேவையான ரன்னை எடுத்துகிட்டு போயிட்டாங்க ADIRAMPATTINAM அப்படின்னு தான் சொல்லணும்.
இன்னும் பதினெட்டு பந்துகளில் இருபது.
மூணாவது ஓவர் கூட ராஜேஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு போயிருக்கு. இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே குணா இருக்காரு. ஒரு ரன்னோட மூணாவது ஓவரை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டும் பெற்றது.
அவங்களோட செகண்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பின்னாடியே போனார் குணா. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் சாட்டுமா, அங்க கேட்சுமா.
ஸோ ஃபீல்டர் எஃபர்ட் போட்டு இந்த பாலில் விக்கெட்டை மாற்றி கொடுத்துருக்காங்க. அவங்களோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. லோ கேப்டா கீழேயே போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ஃபாஸ்ட்டாக வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டாங்க. ஸோ அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க பேட்ஸ்மேன்ஸ். இந்த பால் ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்களை பெற்றது.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. பவுலர் மெனக்கட்டு போகணும். ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா கீப்பர் தெளிவாக போயிட்டார் அந்த எண்டுக்கு.
அருமையான ஒரு ஓட்டம், ஒரு ரன்கள்.
ஸோ அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா செம்ம பேஸில் போட்டிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
ராஜேஷ் அவர்கள் வீசப்பட்ட பந்து நல்லதொரு பந்து.
எக்ஸலண்டான ஒரு ஓவர், கம்பேக்கிங்கான ஓவராக இருந்திருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
நிறுத்தினால் ஆம்பல் அணியினர் வெற்றி பெறலாம்.
போன ஓவர் போட்ட பவுலர் ராஜேஷ் மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரிமைனிங் உள்ள ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது அடிக்கணும்.
தற்போது நடந்து முடிந்த நாணய சுண்டுதலில் முள்ளங்கு அதை தடுத்து நிறுத்தினால் ஆம்பல் அணி வெற்றி பெறலாம்.
சரி, பத்தொம்பது அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், இருபது அடிக்கணும். ஸ்கோரர் மிஸ்டேக் இப்போ செக் பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க. நல்லாத ஒரு பட குணா ஃபர்ஸ்ட் பால் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாலே ஸ்டாப் பண்ணி நின்றுச்சு ஒரு மாதிரி. ரெண்டு ரன். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஸ்கொயர்லக்கு மிட் விக்கெட் நடுவில் பவுண்ட்ரிக்கான சான்ஸ்னு பார்த்தா இன்னொரு ஃபீல்டர் போனார் குயிக்கராக. ரெண்டு ரன் விட்டாங்க. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கராக போட்டிருக்காரு.
சூப்பர், அருமையான ஒரு பந்து வீச்சு,
தெளிவான இடத்துலையும் போட்டிருக்காரு குணா. டாட் பால். பாலோட fourth one again dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு,
ரெண்டு டபுளுக்கு அப்புறம் ரெண்டு டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லோ ஃபுல் டாஸாக கன்வெர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே அகில் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிராங்க, ஓட மாட்டாங்க. ஒரு முதல்ல அஞ்சு பாலுக்கு அஞ்சு ரன்னுக்கு போட்டிருக்காரு குணா. இந்த மேட்சுக்கான முக்கியமான பந்து ஒயிட்டு போயிருக்கு. போன பாலும் ஒரு ஒயிட், பேக் டு பேக் ரெண்டு ஒயிடு போயிருக்கு. லாஸ்ட் ஒன் ரீபால் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் சாரி மிட் விக்கெட் ஃபீல்டர் பாலுக்கு வந்து நல்ல கேட்சையும் பிடிச்சிருக்காரு.
அருமையான ஒரு அடி, அருமையான ஒரு கேட்ச்.
விக்கெட்டோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவர் ஆறு ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு குணா.
திவா
ஒரு பெரிய டிஸ்கஷன் போய்க்கிறதுக்கு கடைசி ஆறுக்கு பதிமூணு அடிக்கணும். இந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் போட நிதிலன் ஆறு பாலுக்கு பதிமூணு அடிக்கணும். செட்டில் பேட்ஸ்மேன் சைக்கிளில் இருக்காரு. White first one ரீ பால் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா ஃபீல்டர் சரியான பாஸாக விரட்டி வந்துருக்காங்க. இந்த எல்லா த்ரோவையும் செம்மையாக அடிச்சிருக்காரு. ஆனால் கீப்பர் மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே பேக்கப் ஃபீல்டர் தவறு பண்ணியிருக்காங்க. ஸோ ரெடியாக இருந்திருக்கணும். இந்த ஒரு பாலில் மூணு ரன் ஓடியே எடுத்திருக்காங்க.
அருமையான இரண்டு ஓட்டங்கள், ஒவ்வொருத்தரும் இரண்டு ஒரு ஓட்டங்கள்.
போன பாலில் ஒரு ஒய்டு போயிருக்கு. ரிமைனிங் இருக்கு அஞ்சுக்கு எட்டு. இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு பவுலர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. விக்கெட் கொடுத்துருக்காங்க அம்பேர். நல்ல கேதர் கீப்பர்.
விக்கெட்.
இருக்க மூணுக்கு எட்டு. நீ பேட்ஸ்மேனா ஷாஃபிக் ஸ்ட்ரைக்கில். இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் எக்ஸ்ட்ரா கவரில் ரெடியாக இருக்கணும். மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. ரெண்டு ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். பாலுக்கு ஏழாக மாறிடுச்சு. ஸோ இந்த பால் மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பந்து. இந்த முறை லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்ட்ரி போயிருச்சுங்க.
ஃபோர்.
ஸோ மேட்ச்சில் ஒரு மாதிரி ட்விஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. ரிமினி இருக்க ஒன்றுக்கு மூணு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
ஒரு பாலுக்கு மூணு ரன் அடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் மேட்ச் பரபரப்பாக போச்சு. இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு பாலுக்கு மூணு, ரெண்டு அடித்தா சூப்பர் ஓவருக்கு போகும்னு சொல்லும்போது போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்ல வின்னிங் ஷாட் ஆறா மாற்றி கொடுத்துருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு. வாழ்த்துக்கள் அதிரை அணியினர்.
எக்ஸலண்டான ஒரு பேட்டிங் ரஷன் நினைக்கிறேன்.
எங்கள் அழைப்பை ஏற்று வந்த அதிரை அணியினர் அவர்களுக்கும் ஆம்பல் அணியினர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்ல பேட்டிங். ஓப்பனிங்காக வந்து கடைசி வரைக்கும் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு. ஒன்றுக்கு மூணு வேணும் அப்படிங்கிற நிலைமையில ஒரு சிக்ஸையை கொண்டு வந்திருக்காரு.
வாழ்த்துக்கள் அதிரை அணியினர்.